மாற்று நூல் எட்டு எனப்பட்டு அடங்கும். பொருள்கோள் வகை. 398. நிரல் நிரை சுன்னம் அடிமாறி மொழிமாற்று அவைநான்கன்ப மொழிபுணர்வு இயல்பே என்பது நிராநிரை சுன்னம் அடிமாறி மொழிமாற்று என நான்கு வகையன் மொழிகள் தம்முள் புணரும் செய்யுளாகத்து என்பது உணர்த்தியவாறு. அவை யாமாறு அவற்றவற்றுச் சிறப்புச் சூத்திரங்களான் அறிக. நிராநிரைப் பொருள்கோள். 399. அவற்றுள் நிரல்நிறை தானே வினையின் பெயரினும் வினையாய்த் தோன்றிச் செல் வேறு நிலைஇப் பொருள் வேறு நிலையால் இச் சூத்திரம் எண் நூதலிற்றே எனின் நிராநிரைப் பொருள் கோள் ஆமாறு உணர்த்துதல் நூதலிற்று. உரையிற் சொல்லப்பட்டவற்றுள் நிராநிரையென்று சொல்லப்படுவது யாதெனின் வினையினானும் பெயரினானும் ஆராயத் தோன்றிச் செல் வேறு.